தமிழ் நட்புகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கம். நீண்ட நாட்களாக இலக்கிய பதிவு வேண்டுமென்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க அடியேன் ஓர் இலக்கிய பதிவினை இன்று வழங்குகின்றேன். கற்றது ஒன்று இன்று விடினும், கற்றது ஒன்று இன்று விடினும் கருமத்தை அற்ற முடிப்பான் அறிவுடையான். கருமத்தை அற்ற முடிப்பான் அறிவுடையான். வற்றி இயம்பும் நித்த நீர் சேர்ப்ப இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடுமகன் என்கிறது நமது இலக்கியம். இதன் பொருள் என்னவென்று பார்த்தால், நமது இல்லங்களில நிறைய நூல்கள் கிடையாது, பள்ளிக்கூட வாசம் சென்றது கிடையாது. வயதுல மூத்தவரை விட இளையவனாக இருக்கிறோம். வேலை கூட பார்த்தால் ஏதோ கிடைக்கின்ற எளிய வேலைகளை நாள்தோறும் என்னென்ன வறுமையில் இருப்பவர்களுக்கு என்னென்ன எளிய வேலைகள் கிடைக்கிறதோ அந்த மாதிரி ஒரு வேலையை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அந்த வேலையில் எந்த இடையூறு வராமல், பாதியிலேயே திரும்பாமல் முழுமையாக எடுத்த வேலையை செய்து முடிக்கின்றவர்கள் அறிவுடையவனாக உலகம் பாராட்டும் என்கிறது நமது இலக்கிய செய்தி. ஆகையால படிப்பு அறிவு தேவையில்லை. எடுத்த காரியத்தை, எடுத்த கருமத்தை, அது எதுவாக இருக்கட்டும், வீட்டில் பெற்றோர்கள் ஏதோ ஒரு காரியத்தை பிள்ளைகளுக்கு வழங்குகிறார்கள். அந்த காரியம், பெற்றோர்கள் சொன்ன காரியத்தை நிறைவு வரைக்கும் நம் குழந்தைகள், இளைஞர்கள் யாராக இருந்தாலும் செய்து முடிப்பவர்களை அறிவிற் சிறந்தவனாக உலகமே பாராட்டும் என்கிறது நமது இலக்கியம். இன்று ஒரு இலக்கிய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். மீண்டும் ஒரு இலக்கிய செய்தியை நான் இன்னொரு முறை பதிவில் வழங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.